அபர்ணா ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு. இதில் உள்ள ஆடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அனைத்துமே விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். ஆடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட 23 ஆடுகள் இருக்குது. குட்டிகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 32 குட்டிகள் இருக்குது. அதாவது செனை பருவத்தில் உள்ள குட்டிகள். அதாவது செனை வந்து இப்போ தான் சேர்ந்துருக்கு, செனை சேர்ந்துருக்கு. ஆடுகளை பாருங்கள், எல்லாமே தன் தரையில் மேயக்கூடிய ஆடுகள் தான். புல் மேய்ச்சலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா மேயுங்க ஆடுக. அதனால் நீங்கள் மேய்ச்சலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடி ஆடுன்னு எடுத்துக்கிட்டாலே மரம் செடி கொடிகள் தான் மேயும்பாங்க. அப்படிலாம் கிடையாது, தன் தரையிலையும் மேயும். இங்கே பாருங்கள், அருகம்புல்லை எப்படி மேயுதுன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், அருகம்புல்லை வந்து நல்லா மேயும். அந்த பாருங்கள், ஆடுகளை பாருங்கள், எல்லாமே மேய்ஞ்சி வீட்டுக்கு கிளம்புற டைம் ஆகி போச்சு. ஆடுகளை பாருங்கள், எல்லா ஆடுகளுமே நல்லா மெயினாக மேயக்கூடிய ஆடுகள் தான். கிடாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 பல் கிடாய் ஒன்று கிடக்கு. இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா நிற செனை. இல்லை ஆடு ஊட்டி தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு எப்போனாலும் தொடர்பு கொள்ளலாம். என் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 99 44 82 32 70 இதுதான் என் நம்பரு. அதே மாதிரி மூலி குறால் சில பேர் கேட்டாங்க, ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 புள்ளப்போர் குறால், அழகுப்பட்ட குறால் கிடக்கு. ரெண்டுமே குறாலை பாருங்கள், மெயின் குறால், மேய்ச்சலும் சரி கலரும் சரி. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டுமே மூலி தான். 2 குறால் மூலி குறால் கிடக்கு. மேய்ச்சல் மெயினான மேய்ச்சல். 2 பல் குறால், 2 பல் குறால், மூலி குறால் பார்த்துக்கோங்க. இது மூலி குறால். இந்த குறால் ஒன்று, இந்த குறால் ஒன்று இருக்குது. 2 குறால் இருக்குது. ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை, ரெண்டுமே ஒரு தாய் பிள்ளைங்க தான். அதனால் யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எப்போனாலும் எங்கேனாலும் நம்ம அனுப்பலாம். இந்த பாருங்கள், மூலி குறால் பாருங்கள், ரெண்டு மூலி குறால் தான். மூலி குறால் மொத்தம் 3 கிடந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரத்துலேருந்து வந்து ஒரு அண்ணன் மூலி குறால் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து இன்றைக்கி தூக்கிட்டு போயிட்டார் காலையிலேயே. அது போக 2 மூலி குறால் கிடக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா இப்போ தான் செனை விரட்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டிகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பிபிஆர் இன்ஜெக்ஷன் ஆல்ரெடி பண்ணியாச்சு. ஆட்டிலேருந்து குட்டிலேருந்து எல்லாத்துக்குமே பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு. அதனால் ஆடு குட்டி வேணுங்கிறவங்க ஒரு 4 நாள் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். அது மாதிரி பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு உடனே நம்ம கொடுக்கறது கிடையாது, ஒரு வாரம் கழிச்சு தான் கொடுக்குறது. என்ன காரணம்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போடாமல் கொடுத்தோம்னா எந்த மாவட்டத்துக்கும் இந்த குட்டிகள் வந்து தாங்க மாட்டேங்குது. ஒரு சிலர் போனோன்னே பிபிஆர் போட்டுருக்காங்க, ஒரு சிலர் பிபிஆர் போட மாட்டேங்காங்க. அப்படிங்கும்போது குட்டிகள் வந்து தாங்க மாட்டேங்குது. அதனால் நம்ம ஆல்ரெடி இங்கேயே பிபிஆர் போட்டு கொடுத்துடணும்னு இப்போ பார்த்தீங்கன்னா 3 வியாபாரமும் பிபிஆர் போட்டு தான் கொடுத்துருக்கேன். 3 வாரமாக இப்போ தொடர்ந்து பிபிஆர் போட்டு போட்டு தான் யாருக்குமே கொடுக்குறது. பிபிஆர் போடாமல் யாருக்குமே நம்ம கொடுக்குறது கிடையாது, கொடுக்கக்கூடாதுன்ற முடிவில் இருக்கேன். பிபிஆர் போட்டு கொடுத்தா எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இந்த வாரம் ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கே பார்த்திங்கன்னா 2 ஆப்பர் போயிருக்கு. காவல் கிணறுக்கு ஒன்று போயிருக்கு. திரும்ப இங்கே இன்னொரு இடத்துக்கு வேறு போயிருக்கு. அந்த இடம் என்னென்னு தெரிய மாட்டேங்குது. ரெண்டு இடம் போயிருக்கு. அது போக பார்த்திங்கன்னா நம்ம நேற்று போனதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிக்கு போயிருக்கு. இன்றைக்கி காலையில் அம்பாசமுத்திரம் போயிருக்கு. அதனால் நம்மகிட்ட ஆடு குட்டியில் தேவைப்படுறவங்க எப்போனாலும் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா செம்பரியாட்டில் மேய்ஞ்ச ஆடு, நிற செனை, 4 மாதத்துக்கு மேலே ஆச்சு, 4 மாதம் செனையாச்சு. இது இந்த கிடாயின்னு பார்த்தீங்கன்னா 2 பல் கிடாயி, 2 பல் தான் போட்டிருக்கு.
இந்த ஆடுகளை பாருங்கள், எல்லாமே நல்ல வயிற்றுக்கு நல்ல மேய்ச்சல், நல்ல பால் கட்டான நல்ல காம்பெலாம் நீளமான காம்பாக தான் நம்மகிட்ட இருக்கும். ஆடுகளை பாருங்கள், எல்லா ஆடுகளுமே நல்ல மேய்ச்சலான ஆடுகள் தான். இல்லை உங்களுக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு எப்போனாலும் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி காலையில் பெரும்பாலும் வியாபாரத்தில் இருப்பேன். அதனால் ஒரு சில ஃபோன் எடுக்க முடியலை. அதனால் நீங்கள் மதிய நேரம் கூப்பிடுங்க, அப்படின்னு 7 மணிக்கு மேலே கூப்பிடுங்க. ஏன்னா என்ன காரணம்னா 4:30 to 6 மணி வரைக்கும் வீடியோ காலில் வந்துருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு நான் வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்க முடியல. பெரும்பாலான பேருக்கு நம்ம வீடியோ காலை காட்டி காட்டி தான் ஆடுகளை பேசுகிறோம். இந்த பாருங்கள், எல்லா கலர்லேயுமே நம்மகிட்ட ஆடுகள் இருக்குது. அது மாதிரி குறால்களும் பார்த்திங்கன்னா 32 குறால் இருக்குது சென்னைக்கு வர்ற பருவத்தில். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 20 குறால் கிட்ட சென்னைக்கு விரட்டி வச்சு கிடாய் விரட்டி வச்சு. என்ன காரணம்னா கிடாய் வந்து நம்மகிட்ட பார்த்திங்கன்னா 3 கிடாய் கிடக்கு. காக்கடாய் வந்து 3 கிடாய் கிடக்கு. இந்த குறால்லாம் பாருங்கள், ரெண்டே பல் தான், 2 பல் குறால் தான். இந்த மார்க் பண்ணியிருக்கு பாருங்கள், ஊதா கலர் பெயிண்ட் மார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூருக்கு கொடுத்துருக்கு. இந்த கிடாய் வந்து பல்லே போடலை இன்னும். நல்லா பாருங்கள், பல்லே போடாத கிடாய். கிடாய் ஸ்டைலாக பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்கும். நல்ல நீளவளமான கிடாய். இந்த மார்க் பண்ணது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூருக்கு கொடுத்த உருப்படிங்க வந்து நேரில் வந்து மார்க் பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வர்ற சனிக்கிழமை மதியம் அனுப்ப போகிறோம். வர்ற சனிக்கிழமை மதியம் தான் லோடு போகுது. அதனால் யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் தஞ்சாவூர் பக்கமோ அரியலூர் பக்கமோ புதுக்கோட்டை பக்கமோ யாருக்கும் தேவைப்பட்டால் என் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். ஏற்கனவே இந்த வாரம் பார்த்திங்கன்னா அறந்தாங்கி வரைக்கும் வண்டி வருது. அறந்தாங்கிக்கு ஆஃபர் இருக்குது, நாகப்பட்டினத்துக்கும் ஆஃபர் இருக்குது. அதனால் நாகப்பட்டினம் சைடு யாருக்கும் குட்டி கிட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாகப்பட்டினத்துக்கு இந்த வாரம் ஆஃபர் இருக்குது, இந்த வாரம் போகுது. அபர்ணா ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.